ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்க கோவில் டிஃபென்ஸ் காலனியில் இருக்க மாரி வேம்புலியம்மன் கூத்தாலம்மன் கோவில். இது வந்து நந்தம்பாக்கத்தில் இருக்குது. பல நூறு ஆண்டு வருஷங்களுக்கு பிறகு இப்போ இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடக்கிறதா சொல்கிறாங்க. அருகில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இந்த கோவிலில் நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை நடக்கும். கண்டிப்பாக தரிசனம் செஞ்சுட்டு வாங்க.
மாதாந்த வெள்ளியம்மா மாவிளக்கு பூஜையம்மா மாதாந்த வெள்ளியம்மா முத்தாரம்மன் ஆலயத்தில் நடக்குதம்மா.
நன்றி, வாழ்க வளமுடன்.
அம்மன் அவள் அருளும் கிடைக்குதம்மா. முத்தாரம்மன் ஆலயத்தில் நடக்குதம்மா. அம்மன் அவள் அருளும் கிடைக்குதம்மா. மாவிளக்கு பூஜையம்மா மாதாந்த வெள்ளியம்மா மாவிளக்கு பூஜையம்மா மாதாந்த வெள்ளியம்மா. நெய் விளக்கு ஏற்றி வைத்தால் நிம்மதியை கொடுத்திடுவாள். நெய் விளக்கு ஏற்றி வைத்தால் நிம்மதியை கொடுத்திடுவாள். அகல் விளக்கு ஏற்றி வைத்தால் அருள்மழையை பொழிந்திடுவாள். அகல் விளக்கு ஏற்றி வைத்தால் அருள்மழையை பொழிந்திடுவாள். அம்பிகையே அன்னையே முத்தாரம்மா, அற்புதத்தின் சுடரொளியும் நீதானம்மா. அம்மா அம்பிகையே அன்னையே முத்தாரம்மா.